அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மனிதர்கள் தேடும் மகிழ்ச்சி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை பாருங்கள், உங்களை விட மேலிருப்பவர்களை பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருக்க மிகவும் ஏற்றதாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஆறு ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகில் வாழும் தனி மனிதனின் அடிப்படை நோக்கம் மகிழ்ச்சியாக வாழ்வது. அதுபோல நமது பொது வாழ்வின் தத்துவம் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான். அதனால் நாம் வாழ்வதே மகிழ்ச்சியாக இருக்கத்தான் என்ற தத்துவத்தை மக்களிடையே அதிகம் அதிகம் எடுத்துச் சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளோம். பொருளாதார வளர்ச்சி, தொழில்துறை முன்னேற்றம், வசதியான வாழ்க்கை என்ற வகையில் மட்டும் உலகம் சிந்தித்து கொண்டிருக்கின்ற போது வாழ்க்கையின் அடிப்படையே மகிழ்ச்சிதான் என்பதை யோசிக்குமாறு பல நாடுகள் செய்திருக்கின்றன. நல்ல மனிதர்கள் தாம் மகிழ்ச்சியாக இருந்து பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். மகிழ்ச்சியாக இருப்பதே சரியான வாழ்க்கையின் அழகு. கூடுமானவரை பிறருக்கு மகிழ்ச்சி அளிப்பதே உயிர் வாழ்வதின் அர்த்தம் என்பதை எப்போதும் நாம் நினைவில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹுவின் அருள்களை நீங்கள் கணக்கிட்டால் அவற்றை உங்களால் எண்ணிவிட முடியாது. அல் குர்ஆன் அத்தியாயம் பதினாறு சூரத்துன் நஹல் வசனம் பதினெட்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை செய்திருக்கிறான். அவற்றை நினைவில் கொண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய நோக்கம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, செருப்பில்லையே என்று கவலைப்பட்டேன், கால்களே இல்லாதவனை பார்க்கின்ற வரை என்று குறிப்பிட்டார்கள்.
எனவே மகிழ்ச்சிக்கான காரணங்கள் நம்மிடம் பல வகையிலே இருக்கின்றது. அவற்றை எண்ணி பார்த்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நாம் நம்மை சித்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலர் எப்போதும் கவலையாகவே இருப்பார்கள், எதையோ இழந்தது போல் இருப்பார்கள், குறைகளையே பெரிதாக நினைத்து கொண்டிருப்பார்கள், உலகமே சரியில்லை என்பது போன்று பேசுவார்கள். இந்த விரக்தி போக்கை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். கவலை ஏற்படுகிற போது அதற்கு காரணம் இருக்கிறதா என்று யோசித்து விட்டு, இல்லை என்றால் நம்மை நாமே மகிழ்ச்சிப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ் நமக்கு செய்துள்ள அருட்கொடைகளை எண்ணி பார்த்து அதை வெளிப்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதமறை குர்ஆன் தெளிவுபடுத்துகிறது. ஒருவேளை கவலைக்குரிய காரணம் இருக்கும் என்றாலும் அல்லாஹ் தன் படைப்புகளின் மீது இரக்கம் கொண்டவன் என்பதனால் அதை எண்ணி பார்ப்பதனால் நம்முடைய கவலை நம்மை விட்டு போய்விடும். தேவையற்ற பயம், விழுந்து விடுவோமா, நம்மை வஞ்சித்து விடுவார்களோ, தீர்ந்து விட்டால் என்பது போன்ற சிந்தனைகளை உதறி தள்ளிவிட்டு மகிழ்ச்சி தானாக வருவதற்குண்டான ஒரு சூழலை, பக்குவத்தை நமக்கு மத்தியிலே உருவாக்கி கொள்ள வேண்டும். கவலையையும் தேவையற்ற பயத்தையும் உதறுவதற்கு அல்லாஹுவின் மீது முழு நம்பிக்கை வேண்டும். மகிழ்ச்சி பணத்தினால், பதவியினால், உலகப் பொருட்களினால் கிடைத்துவிடும் என்று நாம் நினைத்தால் அது சராசரி மனிதனுடைய நினைப்பு என்று சொல்லலாம். கெட்டிக்காரர்கள், விவரமானவர்கள் அப்படி நினைப்பது இல்லை. இந்த மனோபக்குவத்தை தருகின்ற சக்தி விசுவாசத்திற்கு, நற்காரியங்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனே நம்மை படைத்தவன், அவன் தீர்மானித்தபடியே காரணங்கள் காரியங்கள் நடக்கின்றன. நம்முடைய சக்தியும் செல்வாக்கும் செயலற்றும் நிலை இருந்தாலும் செயலாற்றும் திறனும் ஓரளவுக்குத்தான். அவன் நாடியபடியேதான் எல்லாம் நடக்கும் என்ற விசுவாசம் மகிழ்ச்சிக்கான முதல் மூலப்பொருளாகும் என்பதை புரிந்து கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா மகிழ்ச்சிகரமான வாழ்வியலை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.